கலைக்கின்றோம். இங்க வாங்க. செல்வனேந்தல் திரு ANR Sundararajan மாட்டின் உரிமையாளர்களுக்கு மரியாதை செய்யும்.
நிக்கிற பைக்கை எடுக்க சொல்லுங்க. மாடு ரெடி ஆயிருச்சு, சீட்டு கொடுக்குறோம். மரியாதைக்குரிய கடத்தரு வியாபாரிகள் கொடுங்க சார். காலை நேரம் டீ கடையில் ஆளு நிறைய நிற்கும், பைக்கில் ஒதுக்குங்க சார்.
சூட்டப்படுகிறது. பட்டங்காடு துறை அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை.
விட்டுருங்க விட்டுருங்க, பஸ்ஸெல்லாம் விட்டுருங்க. இன்னும் மாடு பூட்டல, இப்ப விட்டுருங்க. நம்பர் 10 அண்ணே, பஸ்ஸை விட்டுருங்கண்ணே. பசுனைக்காடு இடும்பன் எல்லேசியே, கோவிலூர் முத்துமாரியம்மன், தூராங்குடி ஏழு முனி, வடுகாடு வால்முனி காத்தாயம்மன். நம்பர் 1 ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார், அம்மன்பேட்டை மங்கான் செல்வம், ஈச்சங்குடி அம்பல விநாயகர், நபியா பானு. இல்ல இல்ல. நம்பர் 7 10 வண்டி உரிமையாளர்களும் மாட்ட போட்டுங்க. அண்ணே பசு போங்க, பஸ்ஸ விடுங்கண்ணே, போகட்டும்.
தர்பாபா நான் இங்க சீட்டு எழுதுறேன், மாடு ரெடியா.
அழைப்பினை ஏற்று வருகின்றிருக்கின்ற அனைத்து பந்தயக்குழு ரசிகர் பெருமக்களையும் வருக வருக என அன்போடு இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றார்கள் ஈச்சங்குடி கிராமத்தார்கள் மற்றும் அம்பல விநாயகர் இளைஞர் மன்றத்தினர்கள். லாரியை விட்டுருங்கப்பா, அந்த லாரியை பார்வையாளர்கள் முழு ஒத்துழைப்பு தரணும். பெரிய மாட்டில் மொத்தம் 10 வண்டிகள். விழா கமிட்டி அன்பான வேண்டுகோள், எங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் தரணும். ரெண்டாவது பெரிய மாட்டுல ரெண்டாவது சீட் வாங்கப்பா. பெரிய மாட்டுல ரெண்டாவது சீட் உடனே வாங்க. எங்களது அழைப்பினை ஏற்று வருகின்றிருக்கிற அனைத்து பந்தய மாட்டினுடைய உரிமையாளர்கள், சாரதி உதவி மாடு விடப்படுறாங்க. கடத்தரவில் இருக்கின்ற இருசக்கர வாகனங்கள் அப்புறப்படுத்த மாடு வந்து சக்குன்னு அடிச்சிட உடனே விட்டவாகல ஸ்பீடு அதிகம். அது சிறந்த மாடுகள், தமிழகத்தில் தலை சிறந்த மாடு. சுரேஷ் அவர்களை விழா மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
சிறந்த ஒரு சாரதி, சிறந்த ஒரு உதவி சாரதி,
களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
அற்புதமான சாரதி, உதவி சாரதி, சாரதி. கேட்டவருக்கு கேட்ட வரங்கெல்லாம் மாறி வழங்கி நடத்தப்படுகின்ற மிக மாபெரும் மாட்டு வண்டி பந்தயமானது இதோ இன்னும் சில மணித்துளிகளை துவங்க இருக்கின்றது. எங்களது அழைப்பினை ஏற்று வருகின்றிருக்கின்ற அனைத்து பந்தயத்துறை ஆய்வாளர், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள்,
நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டில மொத்தம் 10 வண்டிகள். அண்ணே
பார்வையாளர்கள் ஓரமாக மாடு கிளம்புறாங்க. பெரிய மாடு இதோ அற்புதமா வந்து கொண்டிருக்கின்றது. சூப்பர்யா, 10 வண்டியா, மின்னல் வேகம்யா.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். இரண்டாவதாக கருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
மாடு சின்ன மாட்டிற்கான சீட்டு பதிவு நடைபெறுகிறது. உடனே வாங்கப்பா, அடுத்தடுத்த பதிவு நடைபெறும்.
மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன். முதமாடு மேற்பனை காடு இடும்பன் எல்எஸ்சிஏ சூராங்குடி 7 முனி வடுகாடு வால்முனி காத்தாயம்மன் ஸ்ரீகுரு ஸ்ரீ ஹரி அவர்களுடைய மாடு.
காவல்துறை ஐயா மரியாதைக்குரிய சண்முகம் ஐயா அவர்களை விழாமடைக்கு அழைக்கின்றோம். கிராமத்தின் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி நீலகண்டன்.
மரியாதைக்குரிய ஆவுடையார்
இரண்டாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் சங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக் மணி. நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் 10 வண்டிகள். மூன்றாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன். ஐந்தாவதாக எல்லரை சதீஷ் பால்முனி பிரகாஷ்.
மரியாதைக்குரிய காவல்துறை ஆய்வாளர் சண்முகம் ஐயா அவர்களை விழாமடைக்கு அழைக்கின்றோம்.
ஆறாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. ஏழாவதாக மருவங்கூர் NSM செய்தி அக்தர் நாச்சியார் பட்டாங்காடு சுக அடைக்கலம். ஏழாவதாக ஈச்சங்குடி கனிகா ராணி அர்சிகா SRM Ramya Banu. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். முதமாடு மேற்பனை காடு. என்ன குழாய் எழுத வரைக்கும் இருக்கும் போல கொடி வரைக்கும்.
மாட்டின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள்.
முதமாடு மேற்பனை காடு இடும்பன் எல்எஸ்சிய சூராங்குடிக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. மாடு வரசு ஓட்டிக்கங்க, சாரதி ஏறிக்கங்க, கவனம் பயக்காடு கவனம், வரசு நல்லா ஓட்டிக்கிறங்க, யாரும் அடைச்சிக்கப்படாது.
மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன், காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தூராங்குடி ஏழு முனி மேற்பனைக்காடு இடும்ப நெல்லசியே வடுகாடு வாழ்முனி காத்தாயம்மன் ஸ்ரீகுரு ஸ்ரீ ஹரி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஐந்தாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. சாரதியில் கவனம், ரெண்டு பக்கமும் மாடு பிரிக்கையில ரொம்ப கவனமா பிரிக்கணும். இன்னும் ரோடு பெரிய ரோடெல்லாம் இருக்கு, அங்கிட்டு போகல அங்கிட்டு வேணாலும் பிரிச்சுக்கலாம், வச்சுக்கிட்டே வாங்க. மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன், காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பச்சத்துண்டு பாலா. தற்பொழுது இரண்டாவதாக ரத்தன கோகேசன். மூன்றாவதாக தூராங்குடி ஏழு முனி மேற்பனைக்காடு இடும்பன் எல்லசிய வடுகாடு வால்முனி காத்தாயம்மன் ஸ்ரீ குரு ஸ்ரீ ஹரி. ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி மதி. நான்காவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக் மணி விக்கி. ஐந்தாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சதீஷ் சுந்தரபாண்டியன். ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள்.
கொஞ்சம் லைட்டாக ஓடிக்க மூப்பருக்கு.
முதமாடு கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன், காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. மூன்றாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். மாடு கவனம் பிரிக்கிறது.
ஓடி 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 ஓடி.
தற்பொழுது மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக அருணாச்சலபுரம். மீண்டும் முதலாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக இடும்ப நெல்லேசியை மேற்பனை காடு தூராங்குடி 7 மணி. வீடியோ சைடுல மாடு. அல்லறையா ரத்தன கோட்டையா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். போட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சதீஷ் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
தற்பொழுது மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். மீண்டும் மூன்றாவதாக மேற்பனைக்காடு இடும்பன் எல்எஸ்சிய சூராங்குடி ஏழுமுனி வடுகாடு பால்முனி காத்தாயம்மன் ஸ்ரீ குரு ஸ்ரீ ஹரி அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற பெரிய மாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள்.
ஓடு ஓடு ஓடி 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 ஓடி.
முதமாடு அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
வேறு மாடு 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 ஓடு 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 ஓடு
மூன்றாவதாக மேற்பனை காடு இடும்பன் எல்எஸ்ஏ சூராங்குடி ஏழு முனி வடுகாடு வால்முனி காத்தாயம்மன் ஸ்ரீ குரு ஸ்ரீ ஹரி.
ஓடு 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 ஓடு. எப்படி வருது பாரு.
நான்காவதாக புதுவா காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஓடு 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 ஓடு
தற்பொழுது ஆறாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன்.
ஓடு ஓடி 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 ஓடி
ஏழாவதாக சிலாத்தனி காளியம்மன் வளைவு கவனம் தொண்டைமா நேந்தல் கருப்பைய அம்பலம் நினைவாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு.
ஓடு ஓடு ஓடு. ரைட்டா அப்படி ஸ்லோ ஓடு ஸ்லோ ஓடு ஸ்லோ ஓடு.
முதமாடு அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர். இரண்டாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சரவணன்.
சரி கிளம்பு வா.
சின்ன மாட்டில்
ஆ சரி வா வா போடு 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 காட்டு.
இந்த போகிற பிள்ளை கிளம்ப ஓட்டுரு.
ஓடி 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 ஓடு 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 ஓடி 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 போங்க. ஓடு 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 ஓடி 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 ஓடி
ஐந்தாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கார் போட்டு.
ஓடி ஓடி ஓடி
முதமாடு அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். தம்பி தம்பி தண்ணி ஊத்துனா சாரதி போய் மாவட்ட தலைவரை பார்க்கணும். உனக்கு சம்மதம்னா ஊத்திக்க, ஊத்துனா நீ மாவட்ட தலைவரை போய் பார்க்கணும்.
கண்டிப்பான முறையில சொல்லிட்டேன். சாயந்தரம் வந்துடும் மெசேஜ்ல மாவட்ட தலைவர் தான் பார்க்கணும். தண்ணி ஊத்துனீங்கன்னா பாவம் சாரதி தான் அலையணும். சொல்லிட்டு மாட்டின் உரிமையாளர்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக மேற்பனை காடா ரத்ன கோட்டையா முத்தியா முருகேசனா.
கொஞ்சம் ஓட்டிக்க லைட்டா, லைட்டாக ஓட்டி,
இரண்டாவதாக ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக மேற்பனை காடு இடும்பன் எல்எஸ்ஏ சூராங்குடி ஏழுமுனி வடுகாடு வால்முனி காத்தாய் அம்மன். நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. அப்படியே போங்க பைக் நண்பர்களே, அவ்வளவுதான். அந்த மாதிரி பாத்துக்கிட்டு போங்க. ஐந்தாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
கொஞ்சம் ஓட்டிப்பா.
தற்பொழுது ஆறாவதாக சிலாத்தனி காளியம்மன் தொண்டைமான் நேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு. ஏழாவதாக வருங்கூர் NSM JD Akhtar Nachiyar Pattangadu Suba Adaikalam. ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள். ஈச்சங்குடி கிராமத்தார்கள் அம்பல விநாயகர் இளைஞர் நற்பணி மன்றத்தும் இணைந்து நடத்தப்படுகிற மாசி மகா உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு முதலாவதாக மாபெரும் மாட்டு வண்டி இடுகை பந்தயம் நடைபெறுகிற பெரிய. மூன்றாவதாக மேற்பனை காடு இடும்பன் எல்எஸ்ஏ சூராங்குடி ஏழுமுனி வடுகாடு வால்முனி காத்தாய் அம்மன் ஸ்ரீ குரு ஸ்ரீ அரியவர்களுடைய மார். நான்காம் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். தற்பொழுது ஆறாவதாக சிலாத்தனி காளியம்மன் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு தொண்டைமான் நேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக.
லைட்டாக விடுவோமாடா? லைட்டாக விட்டு பிடிக்கிறியா? வருஷம் வெட்டியே வருதா? ஓட்டு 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 ஓட்டிக்க ஓட்டிக்க
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். கேக்குதா?
ஓட்டி ஓட்டி
இரண்டாவதாக ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக மேற்பனை காடா புதுவா காடு ஆர் ரம்யாவா.
ஓட்டி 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 ஓட்டிக்கிறா ஓட்டிக்கிறா தொட.
அண்ணே நமக்கு வண்டி எந்த விளக்கு ஓட்ட திருப்பிக்க மாடு போய் கொடியெடுத்து வரட்டும். மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி ஆர் ரம்யா. ஐந்தாவதாக சிலாத்தனி காளியம்மன் தொண்டைமான் நேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக. ஆறாவதாக மேற்பனை காடு இடும்பன் எல்எஸ்ஏ.
வளைவு கவனம். இல்ல இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். மாடை போயிடட்டும், மாடெல்லாம் போயிடட்டும். பச்சைக்கொடி எல்லாரும் வரிசை கட்டிக்கங்க. சாரதி உதவி சாரதி ஒரு நபர் தான். உங்க சாரதியை போய் மாநில தலைவரை சந்திக்கணும்னா நீங்க எத்தனை பேர் வேணாலும் கொடுத்துக்கோங்க.
ஓடு ஓடு. அப்படின்னா கடைசி படி நிறைய பேர் பிடிச்சா,
நாளைக்கு இருக்குதானே பந்தயம்?
கடைசி படி நிறைய பேர் பிடிச்சாங்க.
நாளைக்கு 3 இருக்குண்ணே, 4 பந்தயம் இருக்குண்ணே. திருவாலக்காடு, ராலிமலை, திருப்பாவத்தை.
ஏய் நிற்க
அப்படியே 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 இடம் தான் ரிஸ்கான இடம்.
ஏய் என்ன
அதான் அப்பவும் போடுதான். இடம் கொஞ்சம் ரிஸ்கான இடம்.
சார் சார் சார்
நான் தானே நான் வீட்டி ஆகுது என்ன போட போடுவாரு?
தனியாக போயிடுச்சு பத்தியாங்க.
வீட்டி ஆகுது என்ன போட போடுவாரு? முருகா யாரையுமே விடாத. கொஞ்சம் ஓரமான குதிரா.
ஐயோ ஏய் ஏய் வண்டியை
அவன் போர்டை நிமித்து வச்சுட்டான். காஞ்சி கிடந்த போர்டை நிமித்து வச்சாச்சு.
யாரும் தண்ணி கொடுக்காதீங்க, சாரதிகள் வாங்கக்கூடாது. வாங்கினீங்கன்னா நீங்க தான் போகணும் மாவட்ட தலைக்கு தாலுகா. அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் டவுசரு. இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மூன்றாவதாக சிலாசனி காளியம்மன் கருப்பு
மச்சா எழுதிட்டு வா, எழுதிட்டு வா. சூர்யா
தொண்டைமான் நேர்ந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக. பைக்கு முன்னாடி வாங்கினானே காட்டாரு வந்துருங்க நாளைக்கு. அப்புறம் அடுத்த மாடு மாதிரி இன்னொருத்தன் வருவாங்க. சொல்றத கேளுங்க, வந்துருங்க. அப்புறம் அவர் சிலாசனி கையில ஒரு பைக்கை போடுவார், அப்புறம் கூடிக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் நான் பஞ்சாயத்து பண்ண முடியாது, வந்துருங்க. மீண்டும் முதலாவதாக வாங்காத, கொடுக்காதையே, சொன்னா கேளுங்க. இது வந்து பந்தய முறைக்கு நல்லதுக்கு இல்ல. நான் லெட்டர் எழுதி கொடுத்துருவேன். அப்புறம் உங்க சாரதிக்கு தான் தடை விழுதுன்னு சொல்லிட்டேன். கார் போட்டுமே உங்களுக்கு விருப்பம்னா கொடுங்க.
போய் கொஞ்சம் முன்னாடி போங்க. இல்ல முன்னாடி போய் நின்னுங்க. நான் தான் இன்சார்ஜ் எடுத்து பாத்துக்கிருக்கேன்.
பைக்கை நிப்பாட்டுங்க, இல்ல முன்னாடி வாங்கன்னு சொல்லிட்டேன்.
அது ரைட்டு. ராம்கி மச்சான்றதுனே எல்லாம் தெரியும்.
இப்ப ரெண்டாம் மாட்டு பின்னாடி ஒரு பைக்கை மறிங்க, விழா கமிட்டி போங்க.
கொஞ்சம் ஓரமா நின்னுங்க.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் கார் போட்டோம்.
பைக் போயா, நீ போயா, கார் போடுவியா? பைக் நிப்பாட்ட சொல்லுங்க.
ஓடி ஓடி
முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா. அண்ணே ஊர் அம்பலம் கேட்கிறார், நிப்பாட்டுறீங்களா இல்லையா, இல்ல பரிசு அறிவிக்க கூடாதுங்கிறார். முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஓடி ஓடி ஓடி
இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா. மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. நான்காவதாக சிலாத்தனி காளியம்மன் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக.
ஓடி ஓடி.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சார் போகட்டும். இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா. மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக சிலாத்தனி காளியம்மன் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு
மூணுக்கு போ, மூணுக்கு போ.
தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக.
3 4 3 3 4 3 4.
தற்பொழுது ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் நாச்சியார் NSM JD actor.
ஓடி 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 ஓடி. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி டிஷர்ட்டாக இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி டிஷர்ட்டாக இருக்காங்க. அண்ணன் தம்பியா அப்படி?
கம்பெனி ஒரே கம்பெனி, ஒரே சாப்பிட்டு சுட்டா தெரிய பாருங்க. மரத்துக்கு நடுமாட்டுக்கு சின்ன மாட்டுக்கு பாருங்க, ஒரே சாப்பிட்டு சுட்டா தெரியும்.
ஓடி ஓடி எடுத்து போடு. ஓடி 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 வந்த போயிரு. ஓடி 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 ஓடி.
அண்ணே பைக் வாங்கினே பின்னாடி ஒரு விழா கமிட்டி தானா? கமிட்டி ரைட், கமிட்டினா ஓகே. மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் தாத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. பரிசு 5, ஒத்துழைப்பு கொடுங்க, 5 பரிசு இருக்கு.
வர்ற மாடு அங்கே
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி. மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
சதீஷ் கார் குடிச்சிங்க.
இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா.
விடு விடு அப்படியே.
மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
விடு. ஓனர் தானே அவரு?
நான்காவதாக தற்பொழுது நான்காவதாக மருங்கூர் NSM
நம்ம தான் டைசர் ஓனரே
அதான் அதான் கேட்குறேன்.
JD Akbar Nachiyar Pattangadu Suba Adaikalam.
ஆமாம்,
ஐந்தாவதாக சிலாத்தனை காளியம்மன்.
அப்படியே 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 அப்படியே.
5 பரிசு இருக்கு.
அப்படியே போறேன். ஸ்டேட்டஸ் போடுற மாதிரி
முன்னாடி வந்துருங்க, பைக்கு தயவு செய்து உள்ளியாந்துருங்க. முதல் வருஷம் கஷ்டப்பட்டு நடத்துறாங்க அந்த பந்தயத்தை, ஒத்துழைப்பு கொடுங்க.
ரைட்டனே.
கமிட்டி எல்லாரும் வாங்க முன்னாடி, மாடு வந்து சேர போது முன்னாடி முடியாந்துருங்க. ரெண்டாவது மாட்டுக்கு முன்னாடி ஒரு கமிட்டி பைக்கா இருந்தாலும் ஒண்ணு வந்துருங்க. மாடுங்க மாட்டை பார்த்தா தான் வந்து சேரும். பந்தயத்துல நான் வந்து இதை சும்மா இருப்பீங்களா? எவ்வளவு டயம் சொல்றான் சாரதி குரே குணசேகரன்.
ரைட் போய் அந்த மாடை விட்டு ரைட் போய்க்க ரைட் போய்க்க ரைட் போய்க்க ரைட் போய் பாட்டு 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 அந்த மாடை விடு விடு.
ஓவா
ஆ
நாலாவது மாடு அஞ்சாம் மாட்டுல போய்
ஓட்டு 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 ஓட்டு
நிப்பாட சொல்லு, நிப்பாட சொல்லு.
ஓட்டு
முதல் கொடி எடுத்து மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா. மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து தேர்வை அருணாச்சலபுரம் வேண்டும் மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஓட்டி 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 ஓட்டு ஓட்டி
பின்னாடி ஒரு கேமரா இடையில போய் பாத்துக்கிறங்கப்பா, யார் மாடு அடைச்சுக்கிறாங்க. இரண்டாவதாக புதுவா ஆர் ரம்யா. மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
ஓடி ஓடி
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் NSM JD Akhtar Marungur Nachiyar Pattangadu Suba Adaikalam. 10 வண்டியில 4 மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா.
ஓடியா நானே ஓடிடுறேன்.
மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா.
அதே போல் நடைபெற இருக்கிற சிறிய மாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல 36 வண்டிகள் இதுவரை.
மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை
எத்தனை வந்து ஏய் ஸ்லோ ஸ்லோ அப்படியே
அருணாச்சலபுரம் முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
அப்படியே அப்படியே அப்படியே. ஏ என்ன எங்கே வந்து குறையுது?
இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா.
ஓட்டு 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 ஓட்டு.
சதீஷா சுரேஷா? புதுவா காடா அல்லறையா? கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் NSM JD Akhtar Pattangadu Suba Adaikalam.
வெளியே வந்துருக்காரு.
மைக்கெல்லாம் ஓரமா வச்சுக்கிறீங்க.
ஓட்டு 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 ஓட்டு.
மொதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் புதுவா காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு.
ஐயே
அப்புறம் இங்கே நாடகத்தை கொண்டு
ஓட்டு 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 ஓட்டு
மணி அவன் நிக்க அந்த பையனை ஒரு மாட்டுக்கு 72 சாரதியா?
சீட்டு பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது சீட்டு பதிகிறாங்க ராமணவயல் சிவானி பத்தங்காடு துளசிராமன் பிரதர்.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஆனா மாடு வந்த உடனே எளிய கோட்டுக்கு தள்ளி பிடிக்கணும்.
இரண்டாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
முதல் மாடு வந்து
மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM JD Akhtar. நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
மாடை வந்து எளிய தாண்டி விலகி பிடிக்கணும், அங்கே பிடிக்காது.
கார் போட்டும். முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். கார் போட்டுமே, கார் போட்டுமே, கார் போட்டுமே. புரியும் புரியும்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
கார்போ கார்போ கார்போ. முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் NSM JD Akhtar Pattangadu Suba Adaikalam Nachiyar.
பார்த்து பார்த்து பார்த்து
நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா.
பார்த்து ஸ்டடி பண்ணிக்க.
எங்க பாப்பா அருணாச்சலபுரமா அல்லறை சதீஷா? எல்ல கோடு கவனம். மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மாட்டை விட்டு முடிங்க சதீஷ், அந்த மாட்டை விடுங்க போடுங்க.
கொடிய வாங்குங்க, கொடிய வாங்குங்க. அங்க கொண்டு விட்டான் சுரேஷ் எல்லாரையும் ஈச்சங்குடி ரோட்ல.
மண்டு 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 மண்டு.